ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். யாத்திராகமம் 18:11. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம், இந்த வார்த்தையை அறிக்கையிட்ட அந்த மனிதன் யார் என்றால் மோசேயினுடைய மாமா. இந்த மோசேயினுடைய மாமா பார்த்தீங்கன்னா ஒரு புறஜாதி மனிதனாய் இருக்கிறார். அவர் தேவனை குறித்து ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படுகிறார். மோசே சொல்கிறார், எங்களுடைய தேவன் எங்களை எப்படியாக அந்த எகிப்து தேசத்திலிருந்து எங்களை கொண்டு வந்தார், விடுவித்தார். அவர் இதுவரை எங்களை எப்படியெல்லாம் நடத்தினார். மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம், சிவந்த சமுத்திரம், இப்படிப்பட்ட அநேக காரியங்களை அந்த 10 வாதைகள் மூலமாக இப்படி எல்லாவற்றையும் சொல்லும் பொழுது அவர் அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிறார். இந்த தெய்வம் இப்படிப்பட்ட பெரிய காரியங்கள் எல்லாம் செஞ்சிச்சான்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எல்லா தெய்வர்களை பார்க்கிலும் அவர் பெரியவராயிருக்கிறார், அவர்தான் உண்மையான தேவன் என்பதை அவர் அறிக்கையிடுகிறார். அவர் யார் தெரியுங்களா? ஒரு புறஜாதி மனிதனாய் இருந்தார். ஒரு புறஜாதி தெய்வத்துக்கு அவர் அநேக பூஜைகளை, அதாவது ஒரு ஆசாரியனாய் அவர் இருந்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு புறஜாதி மனிதனால ஆண்டவர் பெரியவர் என்பதையும் உண்மையான தெய்வம் என்பதையும் உன்னதமான தெய்வம் என்பதையும் உண்மையான தேவன் அவரை போல வேறு யாரும் இல்லை என்பதை அறிக்கையிட முடியும் என்றால், நீங்களும் நானும் நம்முடைய தேவனை குறித்து எந்த நிலைப்பாட்டில் நம்ம இருக்கிறோம்? நம்ம தேவனை நாம் மற்றவர்களுக்கு எப்படியாக காண்பிக்கிறோம்? அவர் நம்முடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அநேக பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் அவர்தான் பெரிய தெய்வம், அவர்தான் சர்வ வல்லவர், அவர்தான் என்னை நிறைவாய் நடத்துகிறவர், என்னை போஷிக்கிறவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர் என்பதை நாம் எப்போனா உறக்க சொல்லியிருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை உறக்க சொல்லுதா? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டிருக்கிற அந்த சாட்சி உறக்க சொல்லுகிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, மோசேயினுடைய மாமா ஆண்டவரே சொன்னார், ஆண்டவரே, கர்த்தர் எல்லா தெய்வங்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை அவர் ஆண்டவர் அறிக்கையிட்டார். ஆண்டவரே, இந்த வார்த்தையை வேற யாரும் அறிக்கையிடல ஆண்டவரே. இந்த வார்த்தையை ஒரு புறஜாதி மனுஷன் அறிக்கையிட்டார் ஆண்டவரே. அதே போல் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த அதிசயங்களை, அற்புதங்கள், ஆச்சரியக்காரங்களை கண்டு ருசித்திருக்கிற நாங்கள் ஆண்டவரே, நீரே பெரியவர் என்பதை அறிக்கையிட ஆண்டவரே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.